ஹலூசினேஷன்ஸ்னா என்னது? யாருமே பேச மாட்டாங்க, ஆனால் பேசுகிற மாதிரி கேட்கும். அடுத்த தெருவில் பேசுகிறாங்க, எனக்கு இங்கே கேட்குது அப்படிம்பாங்க. அது இமேஜினேஷன், கற்பனையா? இல்லை. ஸோ ஹாலூசினேஷன் கற்பனையா, இமேஜினேஷனா? ஹாலூசினேஷன் பண்ணுறவங்களுக்கு அது நிஜம், அது உண்மை. வெளியே சவுண்டு இருக்காது, ஆனால் அவங்களுடைய மூளையில் அந்த சவுண்டு கேட்கிற அந்த டெம்பரல் லோப்ஸ் அது அதிரும், அங்கே வைப்ரேஷன் ஆகும். அதனால அவங்களுக்கு அந்த ஹாலூசினேஷன் அப்படிங்கிற பர்செப்ஷன், உணர்வு ஏற்படும். தத்ரூபமா இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, அந்த இடத்துல பேசுறாங்க, நான் இங்கே இருக்கேன், சென்னையில இருக்கேன், அவங்க டெல்லியில உட்காந்துட்டு பேசுறாங்க, ஆனா எனக்கு அது கேக்குது. என் ஆபீஸ்ல என்னை பத்தி தான் பேசுறாங்க, என்னுடைய ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்னை பத்தி தான் பேசுறாங்க, எனக்கு தெளிவா கேக்குது. ஆண் குரலா பெண் குரலா? இல்ல, ஆண் குரலும் கேக்குது, பெண் குரலும் கேக்குது. உங்களை பத்தி பேசுறாங்களா, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்களா? சிலவங்க சொல்லுவாங்க என்னை பத்தி பேசுறாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. சிலவங்க சொல்லுவாங்க ஏன்ட்டே பேசுறாங்க, நீ மோசம், நீ தப்பு, நீ சூசைட் பண்ணிக்கோ, நீ இருந்து என்ன பிரயோஜனம், இப்படி பேசுறாங்க. தெளிவா கேக்குது. இமேஜினேஷன் இல்லை மேடம். இது ஒரு வகையான ஹாலூசினேஷன். இன்னும் ஒரு டைப் ஆஃப் ஹாலூசினேஷன் இருக்கு, விஷுவல் ஹாலூசினேஷன்ஸ். விஷுவல் ஹாலூசினேஷன்ஸ்னா என்னது? யாரும் இருக்க மாட்டாங்க, ஆனா அவங்க பார்வைக்கு யாரோ இருக்காங்க. இன்னொரு ஹாலூசினேஷன் இருக்கும், என் தலைக்குள்ள மூளைக்குள்ள சிப்பு வச்சுட்டாங்க மேடம், ஃபாரின்ல இருந்து வந்தாங்க, இல்ல ஏலியன்ஸ் வந்தாங்க, வேற ஒரு கிரகத்துல இருந்து வந்தாங்க, என் தலையில சிப்பு வச்சுட்டாங்க, அவங்க என்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பாருங்க டிவியில கூட என்னை பத்தி பேசுறாங்க. இது டெலூஷன்ஸ் அண்ட் ஹலூசினேஷன்ஸ். டாக்டைல், அதாவது மூளைக்குள்ள என்னதோ இருக்க மாதிரி ஃபீல் பண்றது. சிலவங்களுக்கு என் வயிற்றுக்குள்ள என்னதோ இருக்கு, கட்டி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, என்னெல்லாமோ ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு டைப் ஆஃப் ஹாலூசினேஷன் தான். நல்ல என் தோலுக்கு அடியில் நிறைய புழுவா ஓடுதும்பாங்க. Okay, olfactory hallucination. ஆல்ஃபேக்டரின்னா என்னது? சும்மா இருப்போம், எனக்கு அப்படியே மல்லிகைப்பூ வாசனை வருது. அதுக்கு சோஷியல் சாங்ஷன்ஸும் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மல்லிகைப்பூ வாசனை வந்தா எங்க அப்பா செத்து போயிட்டாருல, அவர் வாராருன்னு அர்த்தம். அப்படி உங்களா ஏதாவது சொல்லிக்குவாங்க. எனக்கு பிடிச்ச கடவுள் என்னைய வந்து பார்க்காருன்னு அர்த்தம், எனக்கு மல்லிகைப்பூ வாசனை வருது. சில உங்களுக்கு வேற வேற என்னெல்லாமோ ஸ்மெல் வரும். ஓகே, இதுக்கு ஆல்ஃபேக்டரி ஹலூசினேஷன்னு மெடிக்கல் சயின்ஸ் பேர் வச்சிருக்காங்க.
கஸ்டேட்ரின்னு உண்டு, டேஸ்ட் தெரியும். சிலவங்களுக்கு ரொம்ப டிஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது ஹலூசினேஷன் வரும். ஹலூசினேஷன் நார்மல் பீப்புளுக்கு வருமா? வரும், வரும், வரும். நார்மல் பீப்புளுக்கு ரொம்பவே ஹலூசினேஷன் வரும். தூங்க போகும்போது யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கும், எங்கேயோ உழுற மாதிரி இருக்கும், யாரோ எதையெல்லாமோ பார்ப்போம். கவலைப்படாதீங்க, நீங்கள் நார்மல். தூங்கி முழிக்கும்போது அரை தூக்கத்திலையும் அரை விழிப்புமா இருக்கும்போது கண்ணுக்கு என்னதோ தெரியலாம், நார்மல். மூட் டிசார்டர் இருக்கா? சிலவேளை ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களா? Hallucinations வரலாம். ரொம்ப ஓவர் ரிலீஜியாசிட்டியா? கடவுள் உங்கள்கிட்ட பேசுவார், தெள்ள தெளிவாக கேட்கும். ஆனால் அதுக்கு சோஷியல் சாங்ஷன் இருக்கு, ரிலீஜியஸ் சாங்ஷன் இருக்கும்னு யாரும் பைத்தியம்னு சொல்ல மாட்டாங்க. கடவுள் அப்படின்னு சொல்லிட்டேன்னா போதும். ஸ்ட்ரெஸ் உண்டு பண்ணுமா? எஸ், ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க. சின்ன பிள்ளைகள், 12 வயசு 13 வயசு சின்ன பிள்ளைகள் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கு. புரியல அவங்களுக்கு எதில் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. அம்மா அடிக்கலை, அப்பா அடிக்கலை, டீச்சரும் ஒன்றும் சொல்லலை, அப்போ எப்படி இவங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க? அவங்களுடைய திங்கிங் பவர் அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணலாம், அவங்களுடைய இமோஷனல் பவர் அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணலாம், அவங்களுடைய டெப்த் ஆஃப் இமோஷன்ஸ், அவங்களுடைய திங்கிங் கெப்பாசிட்டிஸ், பிரெயின் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுது. சின்ன குழந்தைகளுக்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுது. ஸோ யங்ஸ்டர்ஸ் அவங்களுடைய ஆசைகளும் அவங்களுடைய உணர்ச்சிகளும் அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு ஹலூசினேஷன்ஸ் கொடுக்கலாம். ஸோ ஹலூசினேஷன் உடனே schizophrenia அப்படின்னு முத்திரை குத்தாதீங்க. Okay, take it easy. Okay, ஒரு ஆளை தனியாக ஒரு ரூமில் அடைச்சி வச்சா, சென்சரி டிப்ரிவேஷன் பண்ணா, யாரும் பேசலை, யாரும் இல்லை. அப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடந்துச்சு. அமெரிக்காவில் நடக்கலை, நம்ம மதுரையில் நடந்துச்சு. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் நடந்துச்சு. ஒரு லேடி, அவங்களுக்கு எந்த விதமான கியூஸும் கிடையாது, பேப்பர் கிடையாது, நியூஸ் பேப்பர் கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்கள ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. She started, கொஞ்சம் நேரம் நாள் ஆக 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 she started hallucinating. யாருமே உங்கள்கிட்ட பேசலையா, தனியாக இருக்கீங்களா, ஹலூசினேஷன் வரும், விஷுவல் ஹலூசினேஷன் வரும். ஹலூசினேஷன் தவறா? இல்லை. எல்லா கவிஞர்களும் ஹலூசினேட் பண்ணுவாங்க. அவங்களுடைய இமேஜினேஷன் சக்தியால் அதை உணர்வார்கள். அவங்களுடைய பவர்ஃபுல் இமேஜினேஷன்ல அது உண்மைன்னு அவங்களுக்கு தெரியும். ஹாலூசினேஷன் தவறு என்று முத்திரை குத்தாதீங்க, பயப்படாதீங்க, அனலைஸ் மட்டும் பண்ணுங்க. இது என்ன ஹாலூசினேஷன்? இது என்னை ஏன் மேம்படுத்துதா, எனக்கு பயம் கொடுக்குதா? பயப்படாதீங்க. ஹாலூசினேஷனை மாற்றி அமைக்கலாம். அப்படிதான் பெரிய பெரிய ஆட்கள் வந்தாங்க. ஓகே.